வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு குவைத்தில் போய் வேலை செய்கிற ஈழத்தமிழர்கள் அல்லது தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் அல்லது வேறு தமிழ் பகுதியைச் சேர்ந்தவர்கள் வந்து குவைத்தில் போய் வேலை செய்கிறீங்களா கொஞ்சம் அவதானமாக இருங்கள். தமிழ் பேசும் மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு. என்ன விஷயமெண்டா, குவைத் அரசும் குவைத் மத்திய வங்கியும் குவைத் போலீசாரும் இப்பொழுது தேடுதல் வேட்டையில் விசாரணைகளில் இறங்கி இருக்கிறார்கள். என்ன விஷயம் என்று பார்த்தோமென்றால், குவைத்தில் இருந்து வெளியில் அதிகளவான வெளிநாடுகளுக்கு உறவுகளுக்கு வந்து அதிகளவான பண பரிமாற்றம் நடைபெற்றிருக்கிறது. இதை குவைத் மத்திய வங்கி அறிந்திருக்கிறது. இவ்வளவு பணம் என்னென்று வெளியில் போகுது, அதுவும் பயங்கர மில்லியன் கணக்கான யூஎஸ் டாலருக்கு ஒப்பான குவைத் தினார்கள் வந்து வெளியேறி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஒப்புடைக்கில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது எண்ணு கணக்கில்லாத அளவுக்கு உயர்ந்திருப்பதாக தெரிவித்து இப்பொழுது அது மத்திய வங்கியால் அடையாளப்படுத்தப்பட்டு இப்பொழுது போலீசாருக்கு வந்து அறிவிக்கப்பட்டு தேடுதல் வேட்டைகளும் ஆங்காங்கே நடைபெறுகின்றன. என்ன விஷயம், உங்களோட உறவுகள் யாராவது குவைத்தில் இருந்தால் அதை பரிமாற்றி விடுங்க, அவர்களும் அறியட்டும். அடுத்தது இந்த விஷயம் எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாதுன்றதையும் பாருங்க. என்ன விஷயம் என்றால், குவைத்தில் இருந்து அதிகளவான குவைத் தினார்கள், அதாவது யூஎஸ் டாலருக்கு ஒப்பானது மில்லியன் கணக்கில் வெளிநாடுகளுக்கு போயிருக்குது. அதாவது குவைத்துக்கு வேலை கண்டு வந்த பலர், பல நாட்டினர் வேலைக்கு வருவதுண்டு. ஈழத்தமிழர்கள், சிங்களவர்கள், மலையக சொந்தங்கள், முஸ்லீம்கள் என்றெல்லாம் குவைத்துக்கு போயிருக்கிறோம். அதை விட தமிழ்நாட்டிலேருந்து அள்ளு கொள்ளையாக போய் உழைக்கிறவ, அதை விட வெவ்வேறு நாடுகளில் பிலிப்பைன்ஸ்லேருந்து இந்தோனேஷியாவிலேருந்து போயெல்லாம் உழைக்கிறவ, இதில் பல மில்லியன் கணக்கான டாலர்கள் உறவுகளுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதை மத்திய வங்கி வியந்து போய் பார்த்திருக்கிறது. உதாரணமாக பிலிப்பைன்ஸ் சமூகத்தினால் மட்டுமே, பிலிப்பைன்ஸ் சமூகத்தினரால் மட்டுமே சுமார் நானூற்றி ஐம்பத்தி மூன்று மில்லியன் அமெரிக்க டாலருக்கு நிகரான பணம் இதுவரை அனுப்பப்பட்டிருக்கிறது. ஆகவே தங்களுடைய அந்நிய செலாவணி நிகரான டாலர் வந்து எப்படி வெளியில போகுது, அது அள்ளு கொள்ளையா போகுது, என்ன ரீசன் என்று பார்த்தால், இப்பொழுது பலர் பதிந்து வேலை செய்வதற்கு பதிலாக, அதாவது அரச அந்த க கணக்கு எட்டு ஹவர்ஸின் படி வேலை செய்கிறதுக்குரிய அந்த நேரத்துக்கு அப்பால போய் வேலை செய்யணும். Part time job, car car வாஷிங்லேயோ அல்லது வந்து வெவ்வேறு பகுதி நேர வேலை வாய்ப்புகளில் வந்து ஈடுபட்டு வீடுகளை வந்து பராமரிக்கிறது, வீடுகளை சுத்தப்படுத்துறது, கிளீனிங் வேலைகள், இப்படி பகுதி நேர வேலைகளை வந்து கை காசுக்கு அவர்களூடாக பெற்று அதில் வந்து அந்த பதிந்து வேலை செய்வதற்கு நிகரான இரட்டை சம்பளம் வருவதனால் அதை அதிக சேமிப்பை வந்து உடனடியாகவே உறவுகளுக்கு சொந்த நாட்டுக்கு அனுப்பி கொள்கிறார்கள். ஆகவே இது அதிகரித்திருக்கிறதாங்க. உதாரணமாக இருநூற்றி ஐம்பது குவைத்தினார் உழைக்கக்கூடியவர் வந்து இன்னும் ஒரு மேலதிகமாக இருநூறு குவைத்தினார் உழைத்தால் சில இடங்களில் வந்து அங்கேயே தங்குமிடம் உணவு இருந்தால் எல்லாம் அனுப்பப்படுகிறது, டபுள் மடங்கா அல்லது ட்ரிபிள் மடங்கா. ஆகவே இதால் குவைத்தில் இருந்து வெளியில் போகிற பணம், டொலர்ஸ் பணம் வந்து அதிகமாக இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டு இப்பொழுது அதிகாரிகளுக்கு வந்து இது வந்து அலர்ட் பண்ணப்பட்டு எங்கெங்க சில பேர் பதியாமல் வேலை செய்யணுமா, விசா இல்லாமல் வேலை செய்யணுமா, போலியான விசாக்களில் வேலை செய்யணுமா, உண்மையாகவே ஒர்க் பெர்மிட்டில் வந்து தான் வேலை செய்யணுமா, சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணங்கள் சரியாண்டு தேடுதல் வேட்டைகளும் ஆங்காங்கே ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆகவே உறவுகளே, நீங்கள் வேலை செய்தால் அதிகளவான பணத்தை ஒரேடியாக அனுப்பாதீர்கள். அது உங்களுக்கு உகந்ததில்லை. நீங்கள் கஷ்டப்பட்டுத்தான் வேலை செய்கிறீர்கள். ஆனால் அந்த பணத்தை அங்கேயும் நீங்கள் சேமித்து வைக்கலாம் அல்லது வெவ்வேறு முதலீடுகளில் விட்டு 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 அனுப்பி கொள்ளலாம். என்றால் இப்படி தேடுதல் வேட்டைகள் நடைபெற்றால் ஒரு திடீரென்று ஒரு சொப்புக்குள்ளே வந்து நீங்கள் உங்களுக்கு நம்பி ஒரு ஆள் வேலைக்கு தந்திருக்கிறார் என்றால் நீங்கள் அங்கே பகுதி நேரமாக வேலை செய்யல பிடிபட்டீங்கள் என்றால் உங்களுக்கு அங்கேயே இருக்க இயலாத அளவுக்கு தண்டனையும் விதிக்கப்படலாம். ஆகவே நீங்கள் ரெண்டு வேலைகள் மூன்று வேலைகள் செய்வது பிரச்சனை இல்லை. இந்த பணங்களை அள்ளுகொள்ளையாக அனுப்பி இப்பொழுது அதிகாரிகள் உஷாரடைந்திருக்கிறார்கள். தேடுதல் வேட்டைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதுதான் செய்தி. பிலிப்பைன்ஸ் நாட்டினர் தான் மிக உச்சமாக அனுப்பியிருக்கிறார்கள். இப்போ அவர்களுடைய சமூகத்தை நோக்கித்தான் இன்னும் தேடுதல் வேட்டைகள் வந்து முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன. ஆகவே நிதானமாக சிந்திப்போம், தெளிவடைவோம். வேறும் நல்ல பதிவுகளினூடாக சந்திப்போம். அதுவரைக்கும் யூடியூப் சேனலுக்குள்ள நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள், புதிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கு. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.